அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அஃபிர் லி வலி வாலிதைய வலி அசாத்தீதிய வலி ஜமீல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் வ இலைக யர்ஜிஉ ஸலாம் வ தபாரக்த ஹய்யினா பிஸ்ஸலாம் வ தஹில்னல் ஜன்னத யா ரப்பு தாரஸ் ஸலாம். யா சலாம் அன்த ஸலாம் சல்லிம் ஃபீ தீனினா வ துன்யானா வ ஃபீ ஐஷினா. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஸ்லிஹ் தாத்த பைனினா வ பைன கௌமினா பில் ஹக்கி வ அன்த கைருல் ஃபாத்திஹீன். யா ஃபத்தாஹ் யா அலீம் யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ் அப்துன் பி பாபிக வாக்கிஃபுன் முத்தல்லர்ரிஉ மின் ஹதாயா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அம்மா பஅது ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஷ்-ஷைத்தான் யஇதுக்கும் ஃபக்ர வயமுருக்கும் பில் ஃபஹ்ஷா வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தன் மின் வ ஃபத்லா வல்லாஹு வாசிஉன் அலீம். வன் அபி மூசா அப்துல்லாஹ் இப்னு கைஸ் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபிய்யு ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் قال إن الله تعالى يبسط يده بالليل ليتوب موسع النهار ويبسط يده بالنهار ليتوب موسع الليل حتى تطلع الشمس من مغربها. رواه مسلم.
சர்வ புகழும் சக்தி வாய்ந்த நம்மை படைத்து பரிபாலனம் செய்கின்ற ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானம் என்னும் கருணையும் யூலக சர்தார் சையீதுல் காயினாத் அகமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், பரிசுத்த குடும்பத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள், கிளையார்கள், தோழர்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திக்கீன்கள், சாலிஹீன்கள், சுகதாக்கள், நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், உற்றார், உறவினர், முழு உலக சமுதாயத்திற்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை செய்வதுடன் அருள் கூர்ந்து அவனது நிஅமத்தை அஃபு ஆஃபியத்தை நம் அனைவர்களுக்கும் வழங்கி இஸ்லாத்தில் நிரந்தரமாக காயிம் தாயிமாக அமல் செய்ய வைப்பானாக. ஹிதாயத்தின் பக்கம் நம்மை சரியாக அல்லாஹ் வெற்றி வாகையோடு ஆக்கி வைப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதர்களுக்கு பல்வேறான அருள் நிஅமத்துக்கள், கொடைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கான். அந்த பல்வேறான நிஅமத்துகள், கொடைகள், அருள்களில் மனிதர்களுக்கு உயர்வான அந்தஸ்துக்களையும் வழங்கியிருக்கின்றான். மூன்று விதமான அந்தஸ்துக்கள் மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஒன்று, இயற்கையாக இஸ்லாத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்க வைத்தது, அதிலே நிலைக்க செய்தது. மாநபி தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை ஏற்று அவர்கள் சொல், செயல், நடைமுறை, மௌனங்களை பின்பற்ற வைப்பது. இரண்டாவதாக, இயற்கை மார்க்கமாகிய இஸ்லாத்தில் இறுதி நபி உம்மத்தே முஹம்மதியா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும் தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதா என்ற இயற்கையிலே அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தது.
மூன்றாவது ஒரு பெரும் நிஅமத், அல்லாஹ்விடத்தில் நாம் எதை கேட்டாலும் உடனே கபூலாகக்கூடிய நிலை. அதன் முழு கொள்ளளவு வாழ்க்கை ஹலாலை பேணி ஹராமை விட்டு அல்லாஹுவை அஞ்சி ரசூலுக்கு வழிபட்டு நடப்பதன் மூலமாக கிடைக்கின்ற அங்கீகரித்தல் துஆ. இந்த மூன்றும் இந்த சுன்னத் வல் ஜமாஅத்துடைய அகீதாவின் கொள்கைகளை பூடிப்பாக இறுக பற்றி பிடித்து மாநபி தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றக்கூடிய உத்தம மக்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதிகமாக இவைகளை நிரந்தரமாக இருக்கும்படி அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கான். நாம் சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் உண்மையோடு வாழ்ந்திடுவதற்காக நமக்கு பல்வேறான அறிவுரைகள் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அந்த அறிவுரைகளில் அறிவுறுத்தப்பட்டவைகளில் மூலமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மிக பெரும் ஒரு அருள் பாக்கியம் நமக்கு கொடுத்திருக்கான். அதுதான் ஐங்கால தொழுகைகளை பாபந்தியாக அல்லாஹ் ரசூல் சொன்ன பிரகாரம் அஞ்சி நாம் தொழுது கொண்டு திக்ர் ஃபிக்ர்கள், தலாவத்தை குர்ஆன், சலவாத் போன்ற நல்பெரும் அமல்களை செய்யும்படியான ஒரு ஆர்வத்தையும் அருள் பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்திருப்பது நமக்கு மிக சால சிறந்த வழிமுறைகளில் ஓர் முக்கியமான வழியாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கான். அல்லாஹ் இதை பற்றி குர்ஆனிலே கூறும்போது அஷைத்தான், அல்லாஹுவால் லானத்து செய்யப்பட்ட பழிக்கப்பட்ட ஷைத்தான், யஇதுக்குமுல் ஃபக்ர, இந்த உலக வாழ்க்கையில் உங்களிடத்தில் அதிகமாக உங்களுக்கு வறுமையைத்தான் அவன் விரும்புவான், தூண்டுவான். வயமுருக்கும் பில் ஃபைஷா, அருவருக்கத்தக்க மானக்கேடான ஈனச் செயலை தான் உங்களுக்கு ஆர்வம் கொடுத்து செய்ய தூண்ட வைப்பான். ஆனால் வல்லாஹு யஇதுக்கும் மஃபிரத்த, அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பையும் ரஹ்மத்தையும் வஃபலுலன், அவனது ஃபதுல் தனிப்பெரும் கருணை சிறப்பையும் உங்களுக்கு அல்லாஹ் கிடைக்கச் செய்வான். வல்லாஹு வாசியுன் அலீம், அல்லாஹ் மிக விசாலமாக உங்களுக்கு உதவி புரிந்து நீங்கள் செய்வதையெல்லாம் அறிந்து நலவின் பக்கம் உங்களை திருப்புகின்ற அருள் பாக்கியமுடையவனாக அல்லாஹ் உங்களுக்கு அருள்களை வழங்கி கொண்டிருக்கின்றான் என்று இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழ்வது என்னமோ சில காலங்கள். அந்த சில காலங்களில் அல்லாஹ் நமக்கு காட்டி கொடுத்த வழிமுறைகளை நாம் பின்பற்றணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல்வேறான எளிதான துறைகளை, அமலிலே உயர்வான நிலைகளை, தஸ்பீஹ், திக்ரு, ஃபிக்ரு எல்லாத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் அபி மூசா அப்துல்லா இப்னு கைஸில் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஒரு ஹதீஸை நமக்கு தெரிவிக்கிறாங்க. அல்லாஹ் முதல் வானத்திலிருந்து அவனுடைய கைகளை விரித்து வைத்திருக்கின்றான். கை என்றால் கருணையின் அந்த கடலான கருணையை விரித்து வச்சிருக்கான். லியதூப மூசி உன்னஹார், பகலிலே செய்த பாவங்களை, பகலிலே செய்த பாவங்களை இரவு வரை மன்னிப்பை கேட்க மாட்டார்களா என்னுடைய அடியார்கள், அவர்களை மன்னித்து விடுவேன் என்று அல்லாஹ் கரங்களை விரித்து வைத்திருக்கின்றான். வயபுசுத்து நஹார், பகலிலே அல்லாஹ் கையை விரித்து வைத்திருக்கின்றான். லி யதுப மூசி உல்லைலி ஹத்தா தத்துல் அஷம்ஸ், இரவிலே செய்த பாவங்களை என்னிடத்தில் நல்லடியார்கள், இறை நேசர்கள், மூமின்கள் கேட்க மாட்டார்களா என்று பகலிலே விரித்து வைத்திருக்கின்றான். எதுவரை? ஹத்தா தத்திரா ஷம்ஸ் மின் மகரிபிஹா, பகலிலே செய்ததை இரவிலேயும் இரவில் செய்ததை பகலிலேயும் கையை விரித்து அல்லாஹ் தாலா அந்த மகரிப், அதாவது அசர் முடிந்து மகரிப் தொழுகை வரை இவன் தனது அருள் கைகளை அல்லாஹ் விரித்து வைத்திருக்கின்றான் என்று என்ன அனலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. அது மட்டுமல்ல, யா அய்யுஹன்னாஸ், ஜனங்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தை நீங்கள் தௌபா செய்யுங்க. வஸ்தக்ஃபிரூஹு, அதிகமாக இஸ்திஃபார் செய்யுங்க. ஃபஇன்னி அதூபு ஃபில் யௌமி மிஅத்த மர்ரா, ஒரு நாளைக்கு நான் 100 முறை அல்லாஹ்விடத்தை பச்சாதாபப்பட்டு மன்னிப்புக்காக நான் அல்லாஹ்விடத்தை பரிந்துரை இஸ்திஃபார் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று அண்ணலம் பெருமானார் அகமது அல் முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காமிக்கிறாங்க. இதில் தௌபா என்பது நமக்கு வாஜிப், இஸ்திஃபார், தௌபா இஸ்திஃபார் என்று சொல்லுவாங்க. தௌபா என்றால் பாவ மன்னிப்பு, இஸ்திஃபார் என்றால் அந்த பாவத்தை மன்னிக்குவதற்காக அல்லாஹ்விடத்தில் நாம் உதவி தேடுதல். அப்போது அந்த அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமான உதவி தேடுதலின் மூலமாக அந்த இஸ்திஃபாரை கொண்டு மோட்சம் பெற முடியும். இஸ்திஃபாரில் பல வகை உண்டு. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலியுல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லாஹ் வ குல்லு ஷைஇன் யகூலு அல்லாஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தன்பின் ஹதியாத்தின் வ அத்தூபு இலைஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலியுல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ் போன்ற எண்ணற்ற மனிதருடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய தௌபா இஸ்திஃபாரை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். ஷைத்தானுடைய குணம் தீயதை தூண்டி தீயதன் பக்கம் மக்களை கொண்டு செலுத்த அளிப்பது. அல்லாஹுடைய கருணை மக்களை மன்னித்து அவர்களை உயர்வாக்கி நல்ல பல அமல்கள் செய்ய வைப்பது. அல்லாஹ் சொன்ன பிரகாரம் வாழ்வோம், அரக்க நிலையை விட்டு மாறுவோம். நாம் உயர்ந்த அந்தஸ்தை அடைய தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சொல் செயல் நடைமுறைகளை பின்பற்றி உயர்வான கண்ணியமிக்க அருளை அடைய நாம் முயற்சி செய்து கொண்டே இருப்போம். இஸ்திஃபாரின் மூலமாக நம்மை நாம் தற்காத்து கொள்வோம். வல்ல ரஹ்மான் நம்மை மன்னித்து உயர்வான அந்தஸ்தை வழங்கிடுவானாக, ஹிதாயத்திலே நிலைத்திருக்க செய்வானாக. நாம் ஹிதாயத்திற்கு தகுதியுடையவர்களாக ஆகுவோமாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.